மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட வயிற்று பகுதி, அதாவது தொந்தி வந்து எப்படி வந்து கம்மி பண்ணணுங்கிறதுக்காக வந்து ஒரு ஆசனம் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து நௌகாசனா, இங்கிலீஷில் வந்து போட் போஸ்ட் வந்து நம்ம சொல்லுவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கால் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க, முதல்ல தண்டாசனா. இதில் வந்து ஒரு கால் மட்டும் நம்ம மேலே தூக்கிட்டு, ஒரு கால் மேலே நல்லா இப்படி தூக்கி வச்சுட்டு முட்டி மடங்காம ரெண்டு கையுமே எடுத்து இப்படி சைடில் வந்து வைக்க போகிறோம். ஆனால் கை வச்சு வந்து நம்ம காலை வந்து பிடிக்கக்கூடாது, ரெண்டு கையுமே வந்து சைடில் இருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். அடுத்தது இடது காலில் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி கால் ஓரளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம தூக்கிடணும். தூக்கிட்டு கால் வந்து இந்த விரல்கள் வந்து நம்மளை நோக்கி பார்க்குற மாதிரி வச்சுட்டு முட்டி வந்து மடங்காமல் இப்படி தூக்கி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு கைகள் வந்து இப்படி வைக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இது மாதிரியே வந்து ஒரு கால் மட்டும் அப்படி தூக்கி வச்சுட்டு பண்ணுறது நிறைய டைம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம வந்து ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணணும். ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணுறது வந்து அட்டை ஸ்ட்ரெச் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுட்டு ரெண்டு கையுமே கை கால் கீழே இப்படி வச்சுட்டு தூக்கிட்டு இப்படி பாதி மட்டும் இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு ஒவ்வொரு கையாக பொறுமையாக வந்து எடுக்கலாம். எடுத்துட்டு இப்படி வைக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம்.
இந்த மாதிரி கால் மடக்கி வச்சு பண்ணும் போது ரெண்டு முட்டியுமே வந்து சேர்த்து வைக்கணும். கால் வந்து பிரித்து பிரித்து வச்சிட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்குமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதே டைமில் வந்து நம்ம இப்படி உட்காரோம்னா இந்த டெய்ல் போனில் தான் உட்கார மாதிரி இருக்கும். ரொம்ப இப்படி வந்து பின்னாடி போனோம்னா இங்கே பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து நம்ம கரெக்டாக அந்த பேலன்சிங், இது வந்து பேலன்சிங் போஸ் இல்லை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உட்காரணும். இப்போ இதுலேயே வந்து பழகிட்டு இந்த கால் மட்டும் பாதி மட்டும் மடக்கி வச்சுக்கிறதுல பழகிட்டு இப்போ ரெண்டு காலுமே வந்து சேர்த்து வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி கீழே வச்சுட்டு அப்படியே வந்து காலை வந்து நேராக்கணும். ஒவ்வொரு கையாக பொறுமையாக எடுத்துடலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இதில் வந்து ரெண்டு காலுமே ஃபுல்லாக ஸ்ட்ரெச் அவுட் பண்ணிட்டு கை ரெண்டுமே எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பழகும், இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கும் பழகும் போது வந்து ரெண்டு கையுமே வச்சுட்டே வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு கையாக வந்து எடுத்துட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னொரு முறை நல்லா உட்காரும் போது நம்மளோட முதுகு தண்டு நல்லா நேராக வச்சிடணும். இந்த டெய்ல் போனில் இப்படி உட்காரணும். உட்காந்துட்டு ரெண்டு காலுமே இப்படி மடக்கி பாத அளவுக்கு மடக்கிட்டு அப்படியே இப்படியே ஸ்ட்ரெச் பண்ணணும். கை இப்படியே கூட நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து கிடைக்காது. அப்புறம் ஒவ்வொரு கையாக எடுத்துட்டு வச்சிடணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது கால் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் அவுட் பண்ணும் போது தான் வந்து நம்மளோட வயிற்று பகுதியுமே சரி, நம்மளோட தொடை பகுதியுமே சரி ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வுத்தன்மை வந்து ஏற்படும். அதனால வந்து நம்மளுக்கு இருக்க இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அந்த கொழுப்புகள்லாம் எல்லாமே வந்து கரையத்துக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்கு. இதை வந்து நிறைய டைம் முயற்சி பண்ணிட்டே இருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோன்ற ஒரு சின்ன ரீகாலோட இன்னைக்கான கிளாஸை கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள்ன்ற விஷயம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள்ன்ற விஷயத்த அஃபர்மேட்டிவோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கேள்வியா கேட்கறது, பதிலா சொல்றது, அந்த பதில்களையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு வாக்கியங்களையுமே ஒவ்வொரு முறையில கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட சென்டென்ஸை நமக்கு எடுத்து கொடுக்கறது யாரு? ஆக்ஷன் தான். நீங்க என்ன ரூல் எழுதினாலும், எந்த ரூல் பேஸ்டு நீங்க சென்டென்ஸ் எழுதினாலும், அந்த ரூல்ல அந்த சென்டென்ஸ்ல நீங்க அமைக்கிறீங்க இல்லையா ஒரு ஆக்ஷன், அவர் என்ன பண்ணுவார், ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட நீங்க என்ன பண்ற மாதிரி இருக்கும், நீங்க அதுல ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு. இதுல நம்ம வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து பாசிட்டிவ், நெகட்டிவ், அஃபர்மேட்டிவ் அப்படி, அதாவது இன்ட்ரோகேட்டிவ் அப்படிங்கிறத நம்ம டென்ஸ் பேஸ்ல நம்ம கொண்டு வந்து எழுதுறது. ஸோ டென்ஸுக்கு நார்மலா ரூல் இருக்கு, அந்த நார்மல் ரூலை நம்ம அஃபர்மேட்டிவ்ல கொண்டு வந்து செய்யறோம், அவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பதில் சொல்றோம், ஒரு கேள்வி கேட்கிறோம், அவங்க ஆப்போனண்ட்ல அவங்க பேசுறதுக்கு நான் கரெக்டான ரெஸ்பான்சிவ் கொடுக்கணும். ஸோ அந்த ரெஸ்பான்சிவ்னஸ் நமக்கு முக்கியம் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம என்ன என்ன பண்றோம், நம்ம ஒர்க் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான கிளாஸ்ல என்ன மாதிரியான டென்ஸ் பார்க்கலாம், அந்த டென்ஸ்க்கான ரூல் என்ன, என்ன அஃபர்மேஷன் பயன்படுத்த போறோம், குறிப்பா என்ன ஒர்க் ஃபார்ம் எழுத போறோம், ஏன்னா ஆக்ஷன் அவங்க தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை எப்படி அமைச்சு எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான கிளாஸ்ல பார்க்க போறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல interrogative, interrogative which is indicate question mark, verb form V one, V two, V three, present, past, past participle எடுக்கிறோம். ஸோ we one வந்து eat, eat வரும்போது சாப்பிடு, ate வரும்போது சாப்பிட்டேன், we three வரும்போது eaten. So இந்த இடத்துல சாப்பிட்டேன், அதாவது சாப்பிடு, சாப்பிட்டேன் அப்படிங்கிற ரெண்டுக்குமே சொல்லிக்கலாம். ஸோ இல்ல சாப்பிட்டாங்க, அதாவது சாப்பிட்டார்கள் அந்த மாதிரிங்கிறதையும் சொல்லிக்கலாம். ஃபியூச்சர். ஸோ சாப்பிடு, சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எங்க வரும்னா ஃபியூச்சர்ல ஈட், எயிட், ஈட்டன். ஏன்னா இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஈட்டன் வரும்போது will have R will கூட சேர்த்து தான் சொல்லுவோம், ஃபியூச்சர்ல கூட சேர்த்து சொல்லுவோம். ஸோ அதனால நம்ம இது சொல்லிக்கலாம், சொல்லிக்கிறது. So the verb form is eat, ate, eaten. And இப்போ இதுக்கான subject I, we, you, he, she, they, it. இது எல்லாமே சப்ஜெக்ட்ஸ்ல வருது இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல், ஃபியூச்சர்னாவே will R shall இல்லையா?
Will or shall plus subject and perfectல வரும்போது have plus verb form வரணும் இல்லையா? So V three, V three வந்து past participle பயன்படுத்த போறோம். அண்ட் நீங்க சென்டென்ஸ் கண்டினியூ பண்றீங்கன்னா பண்ணிட்டு ஃபைனலா எதோட க்ளோஸ் பண்ணணும்? இன்ட்ராகேட்டிவ்னால கொஸ்டின் மார்க்கோட க்ளோஸ் பண்ணணும். So we have done. இப்போ ரூல் முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போ சென்டென்ஸ் சென்டென்ஸ் அப்படின்னும் போது இப்போ நீங்க வில்ல யூஸ் பண்ணலாம், ஷால்ல யூஸ் பண்ணலாம். இதுதான் வில் மட்டும்தான் கிடையாது. So shall I have eaten, shall I have eaten, shall I have eaten the lunch? So இதோடய ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணலாம். Shall I have eaten the lunch அப்படிங்கும் போது ஸோ நான் வந்து சாப்பிட்டு இருப்பேனா அப்படிங்கிறது. ஸோ எப்போக்குள்ள அப்படிங்கிறதையும் நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். Shall I have eaten the lunch before one P M? So அப்படிங்கிறது. ஸோ இல்லை யார் வரக்குள்ளாரனா ஸோ பிஃபோர் he comes அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ யாரையாவது இண்டிகேட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ சரி நீங்க மதியம் மென்ஷன் பண்ணிக்கலாம். Because PM கொடுத்துருக்கதால ஒரு மணிக்கு லஞ்ச் இல்லையா? ஸோ மதிய உணவை சாப்பிட்டு இருப்பேனா? ஏன்னா இந்த இடத்துல I which is indicate myself இல்லையா? ஸோ நான் என்ன நம்மளே இண்டிகேட் பண்ணிக்கிறதால இருப்பேனா அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க வேற இன்னும் நல்லா எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம், இன்னும் டிஃப்ரெண்டாகவும் எழுதலாம். ஸோ இது வந்து இன்ட்ராகேட்டிவ்ல. இதே நீங்க பாசிட்டிவ்ல கொடுக்குறீங்க அப்படின்னா I shall have eaten the lunch எப்போக்குள்ளார? Before one P M, before one P M. இங்க கொஸ்டின் மார்க் தேவை இருக்காது. Then negative, I shall not have eaten the lunch Before one P M. So ஒரே ஒரு கொஸ்டின், அந்த இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின், அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்துலயுமே பதில் சொல்லியிருக்கேன். ஸோ அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வியை எப்படி பாசிட்டிவ்லையும் சொல்லலாம், எப்படி நெகட்டிவ்ல சொல்லலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ பேஸ்ட் ஆன் your உங்களுடைய ரூலா இருக்கட்டும், உங்களுடைய ஒர்க் ஃபார்மா இருக்கட்டும், அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுனோட காட்டும். உங்களுக்கு நீங்க எப்படி பேசுறீங்க. இப்ப நீங்க எழுதுறது முக்கியம் கிடையாது. எழுதுற இந்த விஷயத்த வந்து நீங்க பேசும்போது கேள்வினா கேள்வி கேட்கிற மாதிரி பேசுறது, பதில்னா நீங்க பதில வந்து பாசிட்டிவ்ல எப்படி சொல்ற சொல்றீங்க, நெகட்டிவ்ல சொல்றதையும் அந்த அப்ஸ் அண்ட் டவுனோட கிளாரிட்டி காட்டும் போது ஸோ உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், like you are speaking well அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நீங்களுமே ஒரு ten to twenty sentence homework பண்ணுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாத்துக்குமே ஒரு இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொன்னா ஜப்பானை மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டா அந்த ஜப்பான் எப்பவுமே புதுசு புதுசா பல விஷயங்களை பண்ணுவாங்க. அப்படிதான் முதியோர்கள் இருக்காங்களே அவங்களுடைய வலி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த செவிலியர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு மிஷன். சரி, இது என்னன்னு பார்த்தோம்னா எல்லாருமே ஓல்டேஜ் ஹோம் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம். யாரெல்லாம் வயசானவங்களை பார்த்துக்க முடியோ கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. அதை விட்டுருங்க, அது ரொம்ப தவறான விஷயம் தான். பட் வேறு வழி இல்லாதவங்க கொண்டு போய் விடலாம். ஆனால் வழி இருக்கிறவங்களும் கொண்டு போய் விட்டு அவங்களுக்கு வலி அதிகமாக ஏற்படுத்துகிறாங்க. சரி, இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கவுங்களுக்குன்னு நிறைய வேலைகள் இருக்கும். ஈவன் அவங்க ஒரு செவிலியராகவே இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும்ல. ஆனால் அது எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க பார்த்துக்கக்கூடிய அந்த வயசானவங்க கிட்ட திணிக்கக்கூடாது. ஏன்னா அவங்கள ரொம்ப அதிகமாக இல்லை அவங்கள ரொம்ப தவறாக ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே வயசானவங்க அவங்களுடைய பெண்டோடு நடப்பாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும், அவங்களுடைய உடலில் எந்த அளவுக்கான வலிகள் இருக்கும், அவங்களுடைய ஜாயின்ஸ் எல்லாம் எப்படி செயல்படும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே ஒரு சூட் மூலியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தனி மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை யார் யாரெல்லாம் இந்த நர்ஸ் ட்ரைனிங்காக வராங்களோ அவங்க எல்லாருக்கும் போட்டு அதை தனியாக ஒரு இன்டர்னல் மார்க்ஸ் ஆட் பண்ணுற மாதிரியே ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது அந்த மிஷினை போட்டுட்டு எப்படி வயசானவங்களாம் நடக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போதே அவங்க நிறைய பேர் அழுதுருக்காங்களாம். இந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால வயசானவங்களை ரொம்ப அன்பாக ட்ரீட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த வகையிலையும் பிரச்சனைகள் வராது அப்படின்றதுக்காக ஜப்பான் கவர்மெண்ட் இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்குன்னா பார்த்துக்கங்க. லோன் ஸ்டார் டிக் இல்லைன்னா நார்த் ஈஸ்டர்ன் வாட்டர் டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை பூச்சி மட்டும் உங்களை கடிச்சிடவே கூடாதுன்னு வேண்டிக்கங்க. ஏன்னா இது கடிச்சா உங்களால் எந்த ஒரு நான்வெஜ்ஜையும் பெருசாக சாப்பிடவே முடியாது. பெருசாக என்ன, பெரிய நான்வெஜ் எதையுமே சாப்பிட முடியாது. ஆல்ஃபா கல் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்குது. இது ஒரு அலர்ஜிக் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்ளம் உங்களுடைய பாடிக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களால் எந்த ஒரு நான்வெஜ்ஜையும் பெருசாக சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதனால் நம்ம சாப்பிடக்கூடிய மீட் எல்லாம் இருக்கு இல்லையா, ரெட் மீட்ஸ் எல்லாமே நமக்கு அலர்ஜி ஆக ஆரம்பிச்சிரும். அதை சாப்பிட்டோம்னா உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போய்டும், நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அல்டிமேட்டாக நம்மளால் சிக்கன் மட்டும்தான் சாப்பிட முடியுமே தவிர்த்து வேறு எந்த நான்வெஜ்ஜையுமே நம்மளால் சாப்பிடவே முடியாதுன்ற லெவலுக்கு ஒரு பெரிய சிண்ட்ரோமாக இதை கொண்டு போய் விட்டுரும். அதனால் இந்த பூச்சிக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாருடைய அம்மா அப்பாவும் அவங்க எவ்வளோ பணம் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க பேங்க்கில் அப்படின்ற விஷயம் அவங்களுடைய குழந்தைக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க் தானே வருது. நிறைய சம்பாதிக்கிறவங்களாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஈவன் அவங்களுக்கு என்ன இந்த பேங்க்கில் அக்கௌண்ட்ஸ் இருக்குது அப்படின்றது கூட தெரியாது. அதே மாதிரி இப்படி தெரியாமல் தெரியாமல் பணம் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, அது ஒன்றும் அவங்க சொல்லக்கூடாதுன்னு இல்லை, அல்டிமேட்டாக அவங்க மறந்துருப்பாங்க. அப்படி யாருமே கிளைம் பண்ணாமல் கிட்டத்தட்ட இந்தியன் பேங்க்கில் மட்டுமே பத்தொன்பதாயிரம் கோடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க்ஸில் பத்தொன்பதாயிரம் கோடி அனாதையாக கிடக்குது, அது யாருமே கிளைம் பண்ண வரல அப்படின்றதான் ஒரு பெரிய பிரச்சனை. இதுலேயும் என்ன ஒரு சிக்கல்னா, யாருடைய பணம், அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய பணம் இருக்கா இல்லையா அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஈவன் அதை போய் கேட்டாலுமே அவங்களுக்கு ப்ராப்பரான வெரிஃபிகேஷன்ஸ்லாம் இல்லாமல் எந்த ஒரு பதிலையும் சொல்ல மாட்டாங்க. இதனால் பிரச்சனைகள் நிறைய அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் கிளைமே பண்ணாமல் இவ்வளோ கோடி ரூபாய் பணம் இருக்குது அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அவங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கே தெரியாமல் பணத்தை பத்திரமா வச்சுருக்காங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஒரு நாளில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்போ நாலு மணி நேரத்தை குறைச்சி நமக்கு வெறும் இருபது மணி நேரம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த நாலு மணி நேரம் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதுலேயே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. தினம் நாலு மணி நேரம் அப்படின்ற கணக்கில் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம்னு ஆவரேஜாக எடுத்தோம்னா ஒன்பது வருஷம் மொபைல் யூஸ் பண்ணுறதுல மட்டுமே போகுதான். அப்படி ஒன்பது வருஷம்ன்றது ஆவரேஜாக யூஸ் பண்ணுறவங்க மட்டும், இதே ஒரு வேலையாக வச்சுருக்கிறவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ வேற இன்ஸ்டாகிராமில் தனியாக ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. என்னென்னா ஆட்டோ ஸ்க்ரால் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். நீங்கள் விரலை வச்சு தள்ளி தள்ளி உங்களுடைய விரல் வலிச்சிருக்கும்ல, இந்த ஆட்டோ ஸ்க்ரால் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தள்ள வேண்டியதே கிடையாது. சும்மா அது ஒரு ஸ்டாண்டில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு சோஃபாவில் உட்காந்துருக்கலாம். அது பாட்டுக்கு ஒவ்வொரு ரீலாக முடிஞ்சதும் உங்களை ஸ்க்ரால் பண்ணி கூப்பிட்டு போயிட்டே இருக்கும். எப்படி செமையாக இருக்குல்ல? இதனால் உங்களுடைய ஐ பவர் எல்லாத்தையுமே பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ், விரல் வலிக்காமல் பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் தானே தவிர்த்து உங்களுடைய மூளை பாதிப்பை பாதுகாக்கலாம் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இனிஷியேட்டிவும் இதில் கிடையாது. ஆனாலும் நம்ம விட மாட்டோம், ஃபோனை யூஸ் பண்ணிட்டே தான் இருக்க போகிறோம். மனிதர்களுக்கு மட்டும்தான் போதையை உருவாக்கக்கூடிய பொருள் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஏன்னா இதெல்லாம் நம்மளாவே கிரியேட் பண்ணதில்லை. கிரேப்ஸை தூக்கிட்டு போய் ஒரு ட்ரம் பேரலில் போட்டு அழகாக புதைச்சி வச்சோம்னா அது ஒயினாக மாறிடும். அதுலேருந்து நம்மளால் நிறைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எடுக்க முடியும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. இருந்தாலும் இந்த லெமஸ் அப்படின்ற ஒரு அனிமல் அதுவும் தனக்கு போதை ஏற்றிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போல்லாம் அதுக்கு போர் அடிக்குதோ அது உடனே போய் போதை ஏற்ற ட்ரை பண்ணுமா. அது எப்படி அப்படின்னு கேட்டால், மிலிப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புழுங்க. அந்த புழுவை எடுத்து இது கடிச்சதுன்னா சல்லுன்னு அதுக்கு போதை ஏறிடுமா. கூடவே அது நம்ம கடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் அது யாருமே கடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதோடைய உடல் முழுக்க ரப் பண்ணிடுமா. ஏன்னா இப்படி கடிக்கிறது அந்த லெமஸால் மட்டும்தான் முடியும். இன்னொரு லெமஸ்க்கு அந்த லெமஸோடைய ஸ்மெல்லு தெரியும். அதனால் இது வேற எவனோ கடிச்சது, ச்சே எச்ச வச்சதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுமா. இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அதனாலேயோ என்னமோ தெரியல, மனிதர்களுக்கு அப்புறமா ரொம்ப சூப்பராக போதையை அனுபவிக்கக்கூடியது ஒன்று அப்படின்னு சொன்னால் அது இந்த லெமஸ் அனிமல் தான். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.